அந்த பொது அதிகாரம் கொடுத்தப்பட்ட அந்த வா வாங்கிய நபர் வந்து என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் பொது அதிகாரம் அவருக்கு வாங்கியிருக்காங்க, என்னென்ன பவர் அவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத உள்ளே பூந்து பார்க்கணும். உள்ளே உந்து பார்க்கும்போது மட்டும்தான் அந்தந்த சாராம்சம் என்னென்ன போட்டிருக்காங்க, இவருக்கு என்னென்ன விஷயங்கள் ரைட்ஸ் உரிமைகளாக கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயங்கள் அந்த நிலத்தின் உரிமையாளர் கொடுத்துருப்பார். என்னென்ன கொடுத்துருக்காரு, ஒன்று அதை விற்கலாமா அதை அடமானம் செய்யலாமா, என்னென்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்து அதன்படி அடுத்த டாக்குமெண்ட் செஞ்சிருந்தால் மட்டும்தான் டாக்குமெண்ட் செல்லும், இல்லாத பட்சத்தில் செல்லாது. இந்த மாதிரியான தவறுகள் வந்து நிறைய நடக்குது அப்படின்றதுனால நிலம் வாங்கக்கூடியவர்கள் இந்த பொது அதிகாரம் கொடுத்ததுனாலே ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நியமிக்கிறதுனால மட்டுமே அவர் அந்த சொத்தை வந்து விற்கலாம் அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தோட பல சொத்துக்கள் வந்து நிறைய இடத்துல வந்து பறிமுதல பரிமாற்றமாக சொத்து பரிமாற்றம் ஆயிருக்கு. பின்னாடி வந்து அது வழக்குன்னு வரும்போது தான் அதில் அந்த கடைசி அந்த ஒரு வரி மட்டும் தவிர்க்கப்பட்டிருக்கும், தவிர கிரயம் செய்து தரலாம் அல்லது விற்பனை செய்யலாம் என்று தவிர்க்கப்பட்டிருக்கும். அது தெரியாமலே வந்து அந்த சொத்து பரிமாற்றம் ஆயிருக்கும். இந்த மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு பொது அதிகார பத்திரம் இருந்தது அப்படின்னா அந்த பத்திரத்தில் வந்து ரெண்டு நபர்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி கொடுத்துருக்காங்க பொது அதிகாரமாக அப்படின்றத பார்த்துட்டு அதன் பிறகு அந்த சொத்தின் பரிவர்த்தனை செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து அந்த பரிமாற்றம் வந்து சரியானதாக அமையும்.